முருகா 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 முருகா
முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா முருகா
முருகா முருகா முருகா
முருகா
முருகா முருகா முருகா
முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா
முருகா முருகா முருகா முருகா
முருகா
முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா முருகா.
முருகா சரணம்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. அரண் என்பவனையும் அம்பியத்தோனையும் ஆழி சங்ககரன் என்பவனையும் கை தொழ வேண்டி உன் கால் தொழுவார். இரவு பகலும் இயல் இசை நாடகம் என்றும் நன்னூல் விரவும் தமிழ் கடவூர் வாழ் கள்ள விநாயகனே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. இந்த அனுபூதி பிறக்கிறதுக்கு முக்கியமான காரணமான பாடலாக இந்த பாடலை பெரியவர்கள் கூறுவார்கள். யாரு திருப்புகழ் பற்றி பேசினாலும் சும்மா இரு சொல்லற இந்த வார்த்தையை சொல்லாம திருப்புகழ் பேசியிருந்தா கேட்க முடியாது எந்த ஒரு சொற்பொழிவிலும். அந்த பாட்டுக்கு எதுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டாக்கா, அருணகிரிநாதர் திசை மாறுற சமயத்திலே முருகப்பெருமான் ஞானத்தை கொடுத்து திருவண்ணாமலையில அமர்த்தினார் என்பதற்காக தான். இப்ப இந்த பாடலுடைய சொற்பொருளை மட்டும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் விளக்கத்தை பார்க்கலாம். செம்மான் செம்மையாக இருக்கக்கூடிய சிவந்த மான், செம்மான் செம்மை பொருந்திய திருமால் கண்களிலிருந்து விழுந்த ஆனந்த பாஷ்யமானது வள்ளி என்றும் தெய்வயானை என்றும் இரண்டு குழந்தைகளாக பிறந்ததாக கந்தபுராண கதை. மகள் திருமாலுடைய திருமகள், திருடும் திருடன் உள்ளத்தை திருடிய திருடன், பெம்மான் பெரியவன் பெரிய தெய்வம், முருகன் மூலப்பொருள், பிறவான் இரவான் யோனியிலே பிறப்பது இல்லை, இரவான் உடல் எடுத்து இறப்பது இல்லை, சும்மா இரு பேசாது இருத்தல், சொல்லற மௌனமாக இருத்தல் என்றதுமே சொன்ன வார்த்தை அது உபதேசம். அம்மா பொருள் அந்த உயர்ந்த பொருளை அறிந்திலேயே அறிந்து கொள்ள முடியவில்லையே. இது வெறும் வார்த்தையா எடுத்துட்டா பொருள் ஒண்ணுமே இல்லை. அந்த பாட்டுக்கு ஒரு கருத்து என்னன்னு கேட்டாக்கா, வள்ளியாகி ஆத்மாவை பரமாத்மா ஓடி வந்து ஓடி வந்து எங்கிருந்தாலும் தேடி எடுத்து கொண்டு போகும். உனக்கு எப்ப உயிர் போகும்னு தெரியாதே, தெரியாத கொண்டு போயிட்டான் கள்வன். அதனால அந்த ஆத்மாவை தெரியாம திடீர்னு எடுத்துட்டு போயிடுவான் பரமாத்மா. அதனாலதான் அங்க கள்வன் என்கின்ற வார்த்தையை உபயோகிச்சார். சும்மா திருடன் திருடன் சொல்றாங்க. அருணகிரிநாதர் முருகனையே திருடன் சொல்லிவிட்டார், கொண்டு போய் எஃப்ஐஆர் போட்டு ஜெயில போடுவோம்லாம் போட முடியாது. அது புத்தி கெட்டதனம். அறிவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஞானிகள் இப்ப அம்மாவே குழந்தை ஆனந்தமா இருக்குமா, சும்மா இருக்கா எருமை சொன்ன பேச்ச கேட நாயை அப்படின்னு திட்டுறாங்க. அப்படின்னா அது நாயே எருமைன்னா உண்மையா அம்மா நாய் சொல்லிவிட்டா நான் இனிமே உன் கூட பேச மாட்டேன்னு ஓடி போயிடுமா குழந்தை? அந்த அன்பின் மிகுதியாலே பக்தியின் மிகுதியாலே செய்வது அது அந்த வார்த்தைக்கு தப்பு கிடையாது. அதனால திருடன்னு போட்டார் அப்படின்னா அன்பின் மிகுதியாலே செம்மான் மகளை திருடும் திருடன்னு போட்டாரு. மொய்த்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான். வைய வாரணம் போல் கைதான் இருபதுடையான் தலை பத்தும் கத்தரிக்கை எய்தான் மருகான்னு சொல்லுவார் அருணகிரிநாதர். அந்த நல்ல தமிழ்னாலே திட்டினா கூட முருகனுக்கு சந்தோஷமா. அது என்னத்துக்கு சும்மா அதுக்காக திட்டுறோம் அப்படின்னு திட்டிட்டு இருக்க முடியாது. அந்த அன்பின் மிகுதியாலே பக்தியின் மிகுதியாலே அங்க அந்த வார்த்தை வருது. அருண் ஞானசம்பந்தர் குழந்தையா இருக்கிறதே உள்ளம் கவர் கள்வன்னு பாடிட்டோ இல்லையோ, அந்த உள்ளம் கவர் கள்வன்னா இந்த உள்ளத்தை எனக்கு தெரியாத எடுத்துன்னு போயிடுவான். அந்த பகவான், அந்த பெருமாள் வந்து அந்த பகவான் வந்து எடுத்துன்னு போயிடுவான், தன்னோட சேர்த்துன்னு போயிடுவான் என்கிற ஒரே ஒரு விஷயம்தான் அங்க இருக்கு. அது கருப்பொருள் என்னன்னா, ஆண்டவன்கிட்ட அலாதியான பிரியம் அன்பு சேர்ந்த காரணத்தினாலே என்ன பேசுறோம்னு தெரியாது, வள்ளியை எடுத்துன்னு போயிட்டானே. அந்த ஆத்மாவை பரமாத்மா எப்ப தன்னோட சேர்த்துட்டான்னு தெரியாது. நம்ம பண்ணிருக்கிற புண்ணியத்துக்காக ஆண்டவன் வந்து நம்ம எப்படியாவது அடைந்து சேர்த்து கொள்வான். அது நம்ம பண்ணிருக்கிற பாக்கியம்னு தான் சொல்றோம். கருமான் மகளை செம்மான் மகளை கருமான் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வருமா குலவனை சேவற்கை கோலனை வானமுய்ய பெருமா விண்ணை செற்ற போர் வேலவனை கன்னி போகமுடன் தருமா மருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றேன்னு சொன்னார். இந்த கருமா மகன் சொன்னா மகாவிஷ்ணு கருத்த கடவுள் செம்மான்னு சொன்னா சிவந்த மான். இந்த கருத்த கடவுளான மகாவிஷ்ணு சிவயோகியாக வந்து மலையிலே இலக்குமியுடன் சேர்ந்திருக்கிற காரணத்தினால் அந்த சமயத்திலே அவர் கண்களிலிருந்து இரண்டு ஆனந்த பாஷ்யம் விழுந்தது. அது ஒரு துளி மானுடைய வயிற்றிலும் ஒரு துளி தேவலோகத்து யானையின் வயிற்றிலும் சென்றது. மான் வயிற்றிலே பிறந்தவள் வள்ளி, தேவலோகத்திலே யானையின் வயிற்றிலே வளர்ந்தவள் தெய்வ யானை என்று சுந்தரவல்லி என்றும் அமிர்தவல்லி என்றும் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அவங்க தவத்தின் பயனினாலே முருகப்பெருமானை அடைந்தார்கள். தமிழிலே கற்பு திருமணம், களவு திருமணம் என்று இரண்டு உண்டு. கற்பு திருமணம் பெரியோர்களாக நிச்சயிக்கப்பட்டு தேவேந்திரன் தனக்கு மறுபடியும் இடத்தை அழைத்து அசுரர்களை எல்லாம் அழித்து தனக்கு இந்திர பதவியை கொடுத்ததினாலே முருகப்பெருமானுக்கு தன் மகளை பரிசாக கொடுத்து பெரியவர்களாக சேர்ந்து சிவன் பார்வதி எல்லாருமாக இருந்து கற்பு திருமணமாக தேவயானையை திருமணம் முடித்து கொடுத்தான் பரிசாக முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமான் தானே ஆவலாக வள்ளியின் ஆசையினாலே நாரதர் சொல்ல அங்கே வந்து காட்டிலே வள்ளியை காதல் புரிந்து திருமணம் புரிந்து கொண்டான். அதுக்கு களவு திருமணம்னு பேரு. இந்த களவு திருமணம் செய்ததுனால தான் அது குறிஞ்சி நிலத்திற்கு இருக்கிறவருக்கு ஒரு மரபு. அவன் வந்து பராக்கிரமசாலி தன் பராக்கிரமத்தை காட்டி ரெண்டு பேரோட போரிட்டு வேடுவர் கூட போரிட்டு அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போவான். இது வந்து பராக்கிரமத்தை காட்டக்கூடியது குறிஞ்சி நிலத்தின் சிறப்பு. அதுக்காக குறிஞ்சி நிலத்திலே வந்து வள்ளியை திருமணம் புரிந்த முருகப்பெருமான் திருட்டுத்தனமா எடுத்துட்டு போனான் அப்படின்னு சொன்னா திருட்டுன்னு சொல்றதுல தப்பே கிடையாது. அதனால என்ன சொன்னாரு அவர் வந்து, முருகன் வந்து ஆத்மாவை திருடி கொண்டு போனான், வள்ளியை திருடி கொண்டு போனான்னு சொன்னா அந்த இடத்துல தப்பே கிடையாது. அது களவு திருமணம் என்பதனாலே களவு செய்தார் என்று சொன்னார்கள். அந்த திருட்டுங்கிற வார்த்தைக்கு ஒரு விதமான விஷயமும் கிடையாது. அதுல ஒண்ணுன்னா அன்பு பிரேமை களவு திருமணம் நடந்ததுனால திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்னு சொன்னாங்க. இந்த செம்மா மகளை திருடும் திருடன்னு சொன்னாங்க. அந்த மகாவிஷ்ணுடைய பெண்ணாகிய சிவந்த மானுக்கு பிறந்த வள்ளியை முருகன் எடுத்து கொண்டு போனான். இதுதான் முதல் வார்த்தை. ரெண்டாவது, பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அருவமும் உருவமாகி அனாதியாய் ஒன்றாய் பலவாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஓர் கருணை கூர் முகங்கள் ஆறும் கரமது 12 கொண்டே ஒரு திரு முருகனாய் வந்து ஆங்கு உதித்தனன் இந்த உலகம் உய்ய. உலகம் உய்வதற்காக உதித்தானே ஒழிய யோனியிலே வந்து பிறந்தான்னு சொல்லல. அதனால முருகப்பெருமானுக்கு பிறப்பு கிடையாது. அவன் உருவா வந்தாதானே இறக்கிறதுக்கு அவனுக்கு இறப்பும் கிடையாது. அவன் உருவம் அருவம் இல்லாத ஒரு பெரிய பரம்பொருள் ஸ்கந்தனாக பெருசாக இருந்த அந்த ஸ்கந்தமூர்த்தியை விஸ்வரூப மூர்த்தியை பார்வதி பரமேஸ்வரா வந்து நீ இவ்வளவு அழகா இருக்கே, எங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்க வேண்டும்னு குழந்தை வரமா கேட்டு முருகனை பெற்றார்கள். அப்போ வயிற்றிலிருந்து பிறக்கல, சிவபெருமானுடைய 5 முகங்கள் கூட 6வது முகம் மதோமுகம் சேர்ந்து நெற்றியிலிருந்து தீப்பொறியிலாக முருகப்பெருமான் அவதரித்தான் என்றார். அந்த முருகப்பெருமான் உதித்தான் அவதரித்தான் சொல்லலாமா ஒழிய பிறந்தான்னு சொல்ல முடியாது. அதனால பிறப்பு இறப்பு என்றும் இல்லாதவன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்.
சும்மா இரு சொல்லற என்றாலுமே இது வந்து என்னெல்லாமோ பொருள் சொல்லிட்டு போறாங்க. நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே வேண்டாம். விஷயம் என்னன்னா, அருணகிரிநாதர் அங்கே திருவண்ணாமலையிலேருந்து கீழ்த்து உயிரை விடுறார். அப்போ கூக்காயன என் கீழே கூடி எழ போகா வகை மெய்ப்பொருள் பேசிவா போன பாடம் பார்த்தோம். அவங்க ரிலேட்டிவ் எல்லாம் வந்து அருணகிரிநாதர் செத்து போனாரே ஓன்னு அழுது ஒப்பாரி வைக்க வேணாம்னு அவனை சாகாம காப்பாத்தினார் முருகப்பெருமான். காப்பாத்தினது மட்டும் அல்லாம இவ அப்ப அருணகிரிநாதர் சொல்றாரு, எனக்கு அறிவிலி, எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு அறிவில்லை, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, பாட்டு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது, அறிவிலா பித்தன் உன்னது அடித்தொழா கெட்டன் வஞ்சன் அசடன் பேய் கர்த்தன் என்று அறியாத அவலர் மேல் சொற்கள் கொண்டு கபீராகி புகழ்ந்து அவரை வாழ்த்தி திரிந்து பொருள் தேடி சிறிது கூட்டி கொணர்ந்து தெருவுலாத்தி திரிந்த தெருவை மார்க்கு சொரிந்து அவமே யான் திரிய மார்க்கத்தின் இந்த அதனை மாற்றி உந்தன் தெளிய மோட்சத்தை என்று அருள்வாய் முருகப்பெருமான்ட்ட இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது சொன்னபோது ஆண்டவங்கிற பேசாம இரு, ஒரு வார்த்தை இனிமே நீ பேசக்கூடாது, உனக்கு உபதேசம் பண்ணியாச்சு, முத்தை தரு நீ பாடியாச்சு, இனிமே நீ பாடாத, உன் வாயை செயலற்று போய் நீ பேசாம திருவண்ணாமலையில கமலாலயம்னு சொல்லுவாங்க திருவண்ணாமலையில, அங்க சடாட்சர யோகம் போட்டு அந்த சடாட்சர எந்திரத்தை போட்டு அது மேல அருணகிரிநாதர் உட்கார்ந்து சடாட்சர மந்திர ஜபம் ஜபிச்சு 12 ஆண்டுகள் தபஸ் இருந்தார்கள். அதுக்கப்புறம் தான் அருணகிரிநாதருக்கு எல்லா ஞானமும் கைவரப்பட்டு அருணகிரிநாதர் திருப்புகழை பாட ஆரம்பிச்சா அந்த கமலாலயத்தை தாமரை பூன்னுவாங்க. சூரியன் காலையில வந்த போது தாமரை மலரும், அல்லி மலர் சந்திரனை கண்டால் மலரும். இந்த தாமரை மலர்ந்து இருக்கிற சமயத்துல வண்டு வந்து அதுக்குள்ள உட்கார்ந்து கொடுத்து மாலை பொழுதாகி மலர் மூடிக்கிச்சு. விடிய விடிய மலருக்குள்ளேயே இருந்து மகரந்தம் பருகியது அந்த வண்டு. காலையிலே மறுபடியும் சூரியோதயம் வந்தபோது மலரை திறந்தது, அந்த வண்டு வெளியில போச்சு. அருணாச்சலம் சோனாச்சலம் என்ன சூரியன் உதிக்கிற ஜலம் அக்னி ஸ்தலம்னு பேரு திருவண்ணாமலையில. அந்த இடத்துல 12 ஆண்டுகள் கமலாலயத்திலே மாலையிலே போய் அமர அது மலர் மூடி அதுக்குள்ளேயே இருந்தார் அருணகிரிநாதர். அதுக்கப்புறம் வண்டாக வெளியே வந்தார் அப்படின்னு ஒரு இரு பொருளாக அதை சொல்வார்கள். மறைக்குழு உரிமையோடு அடித்தொழுதே கவி மாலையாக அடிமை தொடுத்திடு புஞ்சொல் ஒன்று நிந்தியாமல் புனைந்தன. அந்த 12 ஆண்டுகள் தமிழுக்கு திருப்புகழ் பாடிண்டு முருகனுடைய திருவடியை நாடி இருந்த அருணகிரிநாதர் பறந்து வெளியிலே வரும்போது அவர் உடலிலிருந்து மகரந்தம் விழுவது போல எல்லா இடத்திலும் திருப்புகழ் பரவி உலகெல்லாம் திருப்புகழ் பரவியது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த கமலாலயத்திலே 12 ஆண்டுகள் அவர் தபசிலே எதுவும் நினைக்காம ஏகாக்கிரகமா மெய்ப்பொருளாக இருந்த இறைவனை மட்டும் நாடிய காரணம்தான் சும்மா இருப்பது என்பது. சும்மா இருந்தா வேலை செய்யாம இருக்கிறது அப்படி எல்லாம் அர்த்தம் இல்லை. சும்மா இருக்கிறதுனா தன்னுடைய ஐம்புலன்களை அடக்கி மனசை வேற எங்கேயும் அலைய விடாத ஏகாக்கிரகமாக முருகப்பெருமானுடைய திருவடியே துணை என்று அதை நாடி இருந்த காரணத்தினாலே அருணகிரிநாதருக்கு எல்லா ஞானமும் உட்பெற பெற்று பரிபூர்ண நிலையை அடைந்து தான் செய்த தவறுகளுக்கு பரிகாரமாக அந்த 12 ஆண்டுகள் தபசை முடித்து அந்த தபசினாலே பலன் பெற்று திருப்புகழ் என்கின்ற ஒரு பெரிய காவியத்தை நமக்கெல்லாம் கொடுத்தார். அதை நாம் அனுபவிக்க வேண்டும். அதை குருஜி இந்த பாட்டை அழகா அரபி ராகத்தை சொல்லி கொடுத்துருக்கார். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.